உங்கள் குழந்தைங்களுக்கு வயிறு வலி அப்படின்னு சொல்கிறாங்களா? வயிறு வலிக்கு ஒன்று வந்து காரணம் வந்து பூச்சி இருந்தால் கூட குழந்தைங்களுக்கு வயிறு வலிக்கும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு வயிற்றுல புண்ணு இருந்தால் கூட வந்து வயிறு வலிக்கும். ஸோ அந்த மாதிரி வயிற்றுல புண்ணு இருக்க குழந்தைங்களுக்கு தேங்காய் பால் சாதம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுடைய வயிறு வலிலாம் சால்வ் ஆகிடும். தேங்காய் பால் சாதம் நம்ம இப்போ குக்கரில் தான் செய்ய போகிறோம். ஸோ வந்து குக்கரில் வந்து கொஞ்சமாக வந்து ஆயில் விட்டுக்கலாம். நீங்கள் ஆயில் விட்டுக்கோங்க, இல்லைன்னா வந்து நெய் வேணுன்னா கூட நீங்கள் நெய் கூட இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு ஸ்பைசஸ்லாம் கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஸ்பைசஸோட வாசம் வந்து ரொம்ப பிடிக்கும்னா கொஞ்சம் அதிகமாகவே ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து ஸ்பைசஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா சாப்பிட மாட்டாங்க. அது கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து சோம்பு ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் அதிலே வந்து பார்த்திங்கன்னா நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகா, கேரட்டு, பீன்ஸு, அது கூட கொஞ்சமாக வந்து தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து ரொம்ப ஆட் பண்ணாதீங்க, ரொம்ப வந்து கொஞ்சம் மாதிரி புளிச்ச மாதிரி வந்துடும். ஸோ வந்து தக்காளி வந்து கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதெல்லாம் கொஞ்சமாக வதங்குது. வதங்குறதுக்கு வந்து நம்ம தேவையான அளவுக்கு கல்லுப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். கல்லுப்பு வந்து யூஸ் பண்ணுங்கள், அதான் ரொம்பவே நம்ம உடம்புக்கு நல்லது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுலேயே கொஞ்சமாக வந்து பொட்டேட்டோ கூட ஆட் பண்ணிக்கோங்க. பொட்டேட்டோ வந்து குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதிலே கொஞ்சமாக வந்து காஞ்ச பட்டாணியை வந்து குக்கரில் வந்து தனியாக வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் வந்து ஆட் பண்ணிட்டேன். பாருங்கள், ரொம்பவே கலர்ஃபுல்லாக இருக்குது. தேங்காய் பால் சாதத்துக்கு வெறும் வந்து தேங்காய் பால் மட்டும் ஊற்றி காய் போடாமல் கூட கொடுக்கலாம். ஆனால் அந்த மாதிரி வெஜிடபிள்லாம் சேர்த்து கொடுக்கும்போது பிள்ளைங்களுக்கு வெஜிடபிளோட நன்மைகளும் கிடைக்கும். இப்போ நல்லா வந்து காய்கறிலாம் வெந்துருச்சு. அதிலே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து புதினாவையும் பச்சை மிளகாயும் வந்து நான் வந்து நல்லா அரைச்சி மிக்சியில் போட்டு அரைச்சி ஒன்றும் பாதியமாக எடுத்திருக்கேன். அதையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து இதில் வந்து மிளகா பொடியெல்லாம் ஆட் பண்ணலை. ஸோ அதனால் வெறும் பச்சை மிளகாவோட காரம் மட்டும்தான் ஆட் பண்ணிடுறோம். ஸோ அதனால் வந்து நீங்கள் பச்சை மிளகா எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு காரத்துக்கு தக்கன இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க காய்கறிலாம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பால் வந்து அரைச்சி வந்து எடுத்திருக்கேன். அதாவது ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காவை நீங்கள் நல்லா அரைச்சி அதோட பாலை மட்டும் எடுத்துக்கோங்க. சக்கையெல்லாம் வந்து கீழே போட்டுருங்க. அந்த பாலை வந்து அளந்து எடுத்துக்கோங்க. நம்ம வந்து ரைஸ் எவ்வளோ எடுத்துருக்கோமோ, இப்போ நீங்கள் ஒரு கிளாஸ் எடுத்தீங்கன்னா அதில் 2 கிளாஸ் அளவுக்கு தேங்காய் பால் வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நான் வந்து ஏற்கனவே வந்து பாஸ்மதி ரைஸை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/2 அன் ஹவருக்கு முன்னாடி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ கிண்டி காட்டுறேன் பாருங்கள், எப்படி சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இதில் நம்ம மிளகா பொடியெலாம் நம்ம வந்து ஆட் பண்ணலை. ஒன்லி வந்து காரத்துக்கு வந்து நம்ம பச்சை மிளகா தான் ஆட் பண்ணுறோம். இப்போ பாருங்கள், குக்கரில் வந்து விசில் விட்டு எடுத்துட்டேன். நல்லா பாருங்கள், சூப்பராக.
நல்லா உதிரி உதிரியாக நம்மளுடைய தேங்காய் பால் சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து காரம் வந்து கம்மியாக இருக்கனால குழந்தைங்களுக்கு வயிற்றுல இருக்க புண்ணெல்லாம் வந்து ஆற்றி விடும். கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஃபைனலாக லெமன் ஜூஸ் வந்து இதில் வந்து ஆட் பண்ணிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் சாப்பாடு உதிரி உதிரியாக வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஃபைனலாக கொஞ்சமாக குட்டி குட்டியாக கட் பண்ண கொத்தமல்லி தலையை போட்டிங்கன்னா அவ்வளோதான், நம்மளுடைய சாப்பாடு வந்து ரெடி ஆயிடுச்சு. பிள்ளைங்களுக்கு பிளேட்டில் வந்து சர்வ் பண்ணுங்கள். இது கூட சைட் டிஷ்ஷாக பார்த்தீங்கன்னா ஒன்று முட்டை தொக்கு சாப்பிட்லாம், இல்லைன்னா உருளைக்கிழங்கு சாப்பிட்லாம், இல்லைன்னா கத்திரிக்காய் பச்சடி செஞ்சு கூட சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் வீட்டில் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் என் கூட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோலாம் உங்களுக்கு பார்க்க பிடிக்கும்னா நம்ம Suba lifestyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பை பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.